My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது எந்திரங்கள் தேவையா? இந்த வார்த்தை உங்களுக்கு கொஞ்சம் கோபமாக இருக்கலாம். என்னங்க எந்திரங்களை வச்சு தாங்க நமக்கு உலகமே இருக்குது, எல்லா மனுஷனால் என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறையா பேர் இன்றைக்கி இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இந்த எந்திரங்களால் நமக்கு என்ன தீமைகள் இருக்குது அப்படின்றத நம்ம யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. அதை பற்றி நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க, எந்திரங்களால் நமக்கு நன்மை தானே அப்படின்னாக்க, எந்திரங்கள் நன்மை தான். ஆனால் அதுவே அளவுக்கு மிஞ்சி போச்சுன்னா அதுவே நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாக ஆரம்பிக்குது. முதல்ல டைப்ரைட்டிங் கண்டுபிடிச்சான், கொஞ்சம் எழுத்து பிழை இல்லாத எழுத்துக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக. அதுக்கடுத்தது கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சான், பட பிரதிகளை உருவாக்குறதுக்காக. அதுக்கு அடுத்தது இன்றைக்கி டைப்ரைட்டிங் கையால் டைப் பண்ணிகிட்டு இருக்கிறத விட கண்ணால் பார்த்தாலே அந்த எழுத்துக்கள் விழுற அளவுக்கு கண்டுபிடிச்சான். அது இன்னும் டெவலப் ஆச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ அதுக்கு மேலே தலையில் சிப் வச்சிட்றான். அது மூலமாக உன்னுடைய எண்ணங்களே டைப் ஆக ஆரம்பிக்குது. அது காப்பி பண்ணப்படுது. ஆக எண்ணங்களை கூட உன்னால் துணிஞ்சு எண்ணக்கூடிய ஒரு தகுதியை நீ இழக்கிறாய் அப்படின்னு எப்போ நீ புரிஞ்சுக்க போகிறீங்க? என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே பப்ளிசிட்டி ஆச்சுன்னா நான் என்ன செய்ய நான் என்ன தப்பு செய்கிறேன், நான் என்ன சரி செய்கிறேன்றதே சத்தியமாக அடுத்தவங்க தெரியக்கூடிய ஒன்றா மாறிடுது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நான் வந்து எண்ணுவதே ஒரு பயமாகிடுது. என் தலையை செப்பு வச்சுருக்கான்னாக்கா என்னோடய எண்ணங்கள் எல்லாமே ஒரு பயம். இந்த பயத்தால் நான் எதையுமே எண்ணக்கூடிய ஒரு தகுதியை இழக்கிறேன். இது ஒரு வகை உண்மை. இந்த நான் எண்ணும்பொழுது அடுத்த தலைமுறை வரக்கூடிய நேரத்தில், தலைமுறைனா இந்த செல் சம்மந்தமாக சொல்கிறது, நமக்கு செல்லே தேவையில்லை, நான் நினச்சனாலே அதை அடுத்தவங்க கூட கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இமேஜஸ் உருவாக்கிடுச்சு. இந்த செல்லில் சிப்பு வச்சுட்டதால அடுத்தவங்களுக்கு பேசக்கூடிய நிலையை வந்துடுச்சு. புரியுதுங்களா? அது இன்னும் கூடிய வந்துடும் நான் எதிர்பார்க்குறேன். அப்படி வரும்போது கையில் செல்லும் தேவையில்லை. நீங்கள் நினைக்கும் போது நினச்சி அவங்க கூட பேசிகிட்டு இருக்கலாம்.
ஆனால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மட்டும் பணம் கிளியர் ஆகிட்டு இருக்கும். அதை ஏன் ஞாபகம் பொறுப்பு இல்லை. இப்படி அதுதான் ஃபாஸ்ட்டாக போகுதா அப்படின்னா, முதல்ல நம்முடைய விவசாயத்தை பொறுத்து பார்த்தோன்னா, முதல்ல பயிர்களை தெளித்து அதை களை எடுத்து அதை நாற்று நட்டு, அதுக்கு அடுத்தது அதை தண்ணி பாய்ச்சி, அதுக்கு அடுத்தது அதை அறுக்கிறதுக்குன்னு ஒரு ஆளுங்களை வச்சு, அப்படியே பல நூற்றுக்கணக்கான மக்கள், பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு சில ஏக்கருக்கு பயன்படுத்தப்பட்டாங்க. ஆனால் தண்ணி இறைக்கிறதுலன்னு இன்றைக்கி தண்ணி இறைக்கிறதுக்கு மோட்டார், அதுக்கு அடுத்தது பயிர் தெளிக்கிறதுக்கு ட்ரோன், அதுக்கடுத்து பயிர்களை சரி பண்ணுறதுக்கு ஒரு கலவை மிஷின்ஸு, அதுக்கடுத்தது அறுப்பு அறுக்கிறதுக்கு எந்திரங்கள். ஆக எல்லாமே எந்திரங்களாக போனதால் ஒரு சில மனிதர்களுக்கு மட்டுமே விவசாயம் சொந்தமாக்கப்படுகிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயத்தில் இருந்து மக்களை வெளியேற்றுறது சந்தோஷம்தான். ஆனால் அதோடு சேர்ந்து வாழ்ந்த விலங்குகள் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல. மாடுகள் இன்றைக்கி அழிக்கப்பட்டுட்டு இருக்குது. அதோடு இல்லாமல் நம்ம மாடுகள் கன்று போடும், அடுத்த தலைமுறையை உருவாக்கும். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நமக்கு நம்முடைய குடும்பங்கள் வாழ்வதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். ஆனால் நம்ம வாங்கியிருக்கிற எந்திரங்கள் குட்டி போட போகிறதில்ல, சாணம் போட போகிறதில்ல. அதனால் அது அழிய ஆரம்பிச்சதுன்னா அதோடைய அழிவு மிகப்பெரிய நம்முடைய நம்முடைய தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை ஸ்பாயிலாக போகுதுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் ஆனால் எந்திரங்கள் நல்லதுதாங்க அப்படிம்பீங்க. ஆனால் அந்த எந்திரங்கள் அட்வான்ஸ்டாக ஆக ஆக நல்லது தான். ஆனால் அந்த எந்திரங்களால் மனிதனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு அழிய ஆரம்பிக்குது அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. இன்னும் குறுகிய காலங்களில் மனிதனுக்கு வேலையில்லா திண்டாட்டம் வந்துச்சுன்னா அப்போ தெரியும் மனிதன் வாழ்க்கையே ஒரு நரகமாக ஆக்கப்படும். அந்த நரகத்தில் நம்ம வாழுமா வேணாமான்றது நம்முடைய வரும் தலைமுறைகள் உருவாகும் அப்படின்றது எந்த விதமான ஐயமும் இல்லை. அதனால் தயவு செஞ்சு எந்திரங்களை கழட்டி விட்டுட்டு மாடுகளையும் நம்முடைய தனிப்பட்ட மனிதனுடைய உழைப்பையும் தயவு செஞ்சு நம்புங்க. அப்படி இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வருங்காலத்துடைய வாழ்க்கை என்ன ஆகுன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது இப்போ நான் வைக்கல, இது பொருளாதார வல்லுநர் வச்ச கேள்வி. அந்த பொருளாதார வல்லுநர்களுடைய அந்த கேள்விக்கு தான் நான் திருப்பி நான் உங்களுக்கு கேட்குறேன். இதுக்கு என்ன விடைன்றதை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you my dears. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.